om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, நீ நினைத்த ஒரு விஷயம் நல்லபடியாக நடக்க வேண்டும் என துடித்துக் கொண்டிருக்கும் ஒரு விஷயம் சரியாக நடக்காமல் தள்ளி தள்ளி போகிறதே, தடையும் தடங்கல்களும் வந்து கொண்டே இருக்கிறதே என்று தானே கவலைப்பட்டு கொண்டிருந்தாய். கவலைப்படாதே, இப்போது நான் உனக்கு வாக்கு கொடுக்கிறேன், உத்தரவாதமிட்டு சொல்கிறேன். எந்த நல்ல விஷயம் நடக்காதோ என நீ பயந்து கொண்டிருக்கிறாயோ, எது கிடைக்காமல் போய்விடுமோ என கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாயோ, அது இப்போது உனக்கு நல்லபடியாய் நடந்து முடியும். உன் வாழ்வில் இருக்கக்கூடிய தடைகளையும் தடங்கல்களையும் கூட நான் விலக்கி வைக்க தயாராக வந்துவிட்டேன் என் செல்வமே. நல்லது நடக்க வேண்டும் என தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு முயற்சிக்கு அடிமையாக இருந்தால் வெற்றி உனக்கு அடிமையாக மாறிப்போகும். இதை ஒருபோதும் மறவாதே. முயற்சி மட்டும்தான் உனது பொறுப்பு, வெற்றி என்பது எனது பொறுப்பு. அதை நிச்சயம் நான் உனக்கு கொடுப்பேன். நீ எப்போதும் எல்லாரிடமும் பணிவு செய்வது போல நல்ல குணத்திற்கு அடிமையாளனாக பணிவுள்ளவனாய் பேசினால் புகழ் உனக்கு அடிமையாய் இருக்கும்படி நான் பார்த்து கொள்வேன். எல்லாரும் பாராட்டும்படி பெருமையுள்ள ஆளாக நீ வாழப்போகிறாய். ஆம் என் செல்வமே, பெருமைக்கு நீ வாழ்ந்து காட்டலாம், தவறில்லை. ஆனால் அடுத்தவர்கள் உன்னை பார்த்து பெருமைப்பட வேண்டும் என பெருமையோடு வாழ்ந்து காட்டாதே. மற்றவர்களுக்காக நீ வாழ ஆரம்பித்தால் அவமானமும் ஏமாற்றமும் தான் மிஞ்சும். உன்னுடைய செயல்களை பார்த்து மற்றவர்கள் தானாகவே உன்னை பற்றி பெருமையாக பேசும்படி நீ கௌரவத்தோடும் பெருமிதத்தோடும் நேர்மையாகவும் நியாயமாகவும் வாழ்ந்து காட்ட தயாராகு. நீ மற்றவர்களுக்கு செய்த உதவி பெரியதாகவே இருந்தாலும் கூட செய்த உதவியை அன்றே மறந்துவிடு. ஆனால் வேறு யாராவது உனக்கு ஒரு சிறு உதவி செய்தாலும் கூட அதன் மூலமாக நீ பெற்றது சிறிதாகவே இருந்தாலும் கூட அதை ஒருபோதும் மறக்காதே என் செல்வமே. பணத்தை சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக என் பிள்ளைகள் யாரும் ஒருபோதும் ஒழுக்கத்தை விட்டு கொடுத்து விடக்கூடாது. நீ நேர்மையாகவும் நியாயமாகவும் ஒழுக்கமுள்ள பிள்ளையாகத்தான் வாழ வேண்டும். அதன் மூலமாக தான் நான் உனக்கு உயர்வை கொடுக்க வேண்டும் என ஆசைப்படுகிறேன். நீ நாளை யாராய் இருக்கப் போகிறாய், எந்த மாதிரி வெற்றி பெறப் போகிறாய், யாராய் வாழப்போகிறாய் என்பதை இன்று நீ செய்யக்கூடிய செயல்தானே தீர்மானிக்கிறது. இன்று முதல் நீ நல்ல செயல்களை செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக இருக்கப்பார். எத்தனை நல்ல மனிதனாய் எவர் நடித்தாலும் அவர்கள் ஒரு நாள் இல்லாவிட்டால் ஒரு நாள் உண்மையான முகத்தை உலகத்திற்கு காட்டி விடுவார்கள். அதை காலத்தே காலமே செய்துவிடும் என் செல்வமே. நீயாக தனியாக எதுவும் கஷ்டப்பட வேண்டியதில்லை. நல்ல மனிதர்கள் யார், சும்மா நடித்து கொண்டிருப்பவர்கள் யார் என்பதை காலம் உனக்கு காட்டி கொடுக்கும். பொறுமையோடு இருப்பவன் நிச்சயமாக தான் விரும்பியதை பெற்று விடுவான் என்று சொல்லியிருக்கிறேன் அல்லவா? நீயும் என் மீது நம்பிக்கையோடு பொறுமையோடு காத்திருக்கும் போது நான் எப்படி உனக்கு விருப்பமானதை உன் கைகளில் சேர்க்காமல் இருப்பேன்?
உன் மனதை காயப்படுத்தக்கூடிய விஷயங்களையும் கெட்ட சிந்தனைகளையும் உன்னிடமிருந்து அகற்றி உனக்கு நல்லது நடக்கக்கூடிய விஷயங்களாக நான் செய்து தரப்போகிறேன். மற்றவர்கள் மீது அதிக பற்று கொண்டே வாழ்ந்து கொண்டிருந்தால் உனக்கு துன்பமும் துயரமும் தான் வரும். அதற்கு பதிலாக உன் மீது நம்பிக்கை வை. உன் மீது அதிக பற்றும் பாசமும் கொண்டு வாழ பழகு. எந்த சூழ்நிலையிலும் எதுவும் தவறாக போகாது என் செல்வமே. உன்னை சுற்றி நடக்கும் எந்த ஒரு செயலையும் எளிதாக எண்ணி விடாதே. ஏனெனில் நடக்கும் எல்லாவற்றையும் காரண காரியத்தோடு நடத்தி கொண்டிருக்கும் நான் உன் வாழ்க்கையை நல்லவிதமாக மாறுவதற்காக தான் பல விஷயங்களை நிகழ்த்தி கொண்டிருக்கிறேன். உனக்கு நீயே ஒளியாக இருக்க வேண்டுமே தவிர உன் மீது நீயே சந்தேகம் கொண்டு தைரியமில்லாத ஆளாக, பலமில்லாத ஆளாக, பலவீனனாக ஒருபோதும் இருக்கக்கூடாது. உனக்கென எதுவும் இல்லாமல் போக நான் விடமாட்டேன் என் செல்வமே. நீ தேடிக்கொண்டிருப்பதெல்லாம் நிச்சயம் உன்னை தேடி வந்து சேரும். தேடல்தானே மனிதனின் வாழ்க்கையாக இருக்கிறது. எதை நீ தேடுகிறாயோ, எது உனக்கு கிடைக்க வேண்டும் என ஆசைப்படுகிறாயோ அது நிச்சயமாக உன் வாழ்வில் வந்து சேர்ந்தே தீரும். புரிதல் இல்லாத வாழ்க்கையில் புதையலே கிடைத்தாலும் பலனில்லை அல்லவா? முதலில் உன் குடும்பத்தில் உன் அருகில் இருக்கக்கூடிய உன் துணையை பற்றி நீ முழுவதுமாய் தெரிந்து புரிந்து கொள். அதற்கு பிறகு சின்ன சின்ன கஷ்டங்களெல்லாம் ஒன்றுமே இல்லை என சொல்லக்கூடிய அளவிற்கு மாபெரும் புதையலை நான் உனக்கு கொடுப்பேன். மற்றவர்களை கஷ்டப்படுத்தி மற்றவர்களை துன்புறுத்தி நாம் சுகமாய் வாழலாம் என நினைக்கும் மனிதர்கள் அதிக காலம் வாழ முடியாது என் செல்வமே. சில காலத்திலேயே அவர்களின் நினைவில் நஞ்சு உண்டாகும். அவர்களே அந்த நஞ்சின் காரணமாக இந்த உலகத்தை விட்டு மறைந்து போவார்கள். என் அன்பு பிள்ளையான நீ எல்லாரும் சந்தோஷப்படும் விதத்தில் நல்ல செயல்களை செய்யப்பார். உன்னை சுற்றி இருக்கக்கூடிய ரகசியங்கள் என்பது மிகவும் புனிதமானது அல்லவா? யாரிடமும் உன்னுடைய பலத்தையோ பலவீனத்தையோ ரகசியத்தையோ வெளிப்படுத்தாதே. உன்னுடைய தேடல் என்ன, உன்னுடைய தேவை என்ன என எல்லாவற்றையும் அறிந்தவனாகத்தான் உன் அப்பன் முருகன் நான் இருக்கிறேன். உன்னுடைய தேடலும் தேவையும் விரைவில் உன்னை வந்து சேரும். ஒரு நல்ல தாய் என்பவள் நூறு ஆசிரியர்களுக்கு சமமானவள். அவள் ஒவ்வொரு விஷயத்திலும் தன் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயங்களை பிள்ளைகள் கற்றுக்கொண்டும் புரிந்து கொண்டும் வாழ்ந்தாலே போதும். ஒருபோதும் யாரும் இந்த உலகத்தில் தோற்றுக்கொள்ள மாட்டார்கள். நீயும் உன் வாழ்வில் உன் தாய் சொன்ன விஷயங்களை புரிந்து கடைபிடிக்க முயற்சி செய். நல்லதை யார் சொன்னாலும் கேட்டுக்கொள்ளலாம் தானே. இந்த உலகில் யார் என்ன சொன்னாலும் எல்லாரிடமும் கற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. ஆனால் யார் வாழ்க்கையையும் பார்த்து யாருடைய வழியையும் பார்த்து நீ பின்பற்றக்கூடாது என் செல்வமே. ஏனெனில் ஒவ்வொருவரும் இந்த உலகத்தில் வெவ்வேறு காரணத்திற்காக படைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களிடம் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை மட்டும் நீ கற்றுக்கொள். அவர்கள் இருக்கக்கூடிய தவறான விஷயங்களை பார்க்கவோ பின்பற்றவோ வேண்டாம். இந்த உலகத்திலேயே மனிதன் அதிகமாக நேசிக்கக்கூடியது அமைதியையும் நிம்மதியையும் தானே.
எவ்வளவுதான் காசு பணம் வந்தாலும் கோடி கோடியாய் சொத்து சேர்த்தாலும் கூட மனிதன் அதிகம் எதிர்பார்ப்பது அமைதியையும் நிம்மதியையும் தான். நீ எதிர்பார்க்கும் அந்த அமைதிகரமான நிம்மதி நிறைந்த வாழ்க்கை கூடிய விரைவில் உனக்கு அமையும்படி நான் அருள் செய்வேன். உன்னை முகத்துக்கு நேரே புகழ்பவன் உனக்கு கெட்டது செய்யக்கூடிய மோசக்காரனாக கூட இருக்கலாம். உன் முகத்திற்கு எதிரே யார் புகழ்ந்தாலும் அவர்களிடம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இரு என் செல்வமே. அதே நேரத்தில் நீ நற்காரியங்கள் செய்வதற்கு அஞ்சவே வேண்டாம். ஏனெனில் மற்றவர்களுக்கு உதவி செய்பவனும் நன்மைகள் செய்பவனும் நற்காரியங்கள் செய்பவனும் ஆனந்தத்தை அனுபவிக்க தயாராகிறான் என்பதுதான் பொருள். நீயும் நிம்மதியோடு கூடிய ஆனந்தமயமான அன்பான வாழ்க்கையை எதிர்கொள்ள வேண்டுமானால் மற்றவர்களுக்கு உதவி செய்து சந்தோஷமாய் வாழ பழகு. உச்சிக்கு சென்றவன்தான் பயத்தோடு வாழ வேண்டும். நீ தரையில்தானே நின்று கொண்டிருக்கிறாய், தைரியமாய் நடந்து போ. எது வந்தாலும் உன்னை காப்பாற்ற நான் இருக்கிறேன். அதே நேரத்தில் எதுவும் தவறாக நடக்கவும் நான் விடமாட்டேன் என் செல்வமே. நீ வெற்றிகரமான ஆளாக மாற வேண்டுமானால் முதலில் உன்னுடைய தவறுகளை திருத்திக் கொண்டு நீ செய்யக்கூடிய சரியான விஷயங்களை அதிகரிக்கப்பார். ஒரு மனிதன் தனது தவறுகளிலிருந்து மாறி பயனடைந்து மீண்டும் நல்ல வழியில் செல்ல முயற்சி செய்தால் அவன் நிச்சயம் வெற்றிகரமான ஆளாக மாறிவிடுவான். வாழ்நாள் முழுவதும் நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமானால் எந்த உறவிடமும் எதையும் எதிர்பார்க்காதே. எதிர்பார்ப்புகள் எப்போதும் ஏமாற்றங்களையும் துக்கங்களையும் பிரச்சனைகளையும் மட்டும்தான் கொண்டு வரும். நீ யாருக்கும் எதையும் கொடுத்து உதவுகிறாயோ இல்லையோ, யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காத ஆளாக எல்லாவற்றையும் நீயே உனக்கு சரி செய்து கொள்ளக்கூடிய ஆளாக இரு. பொறுமையாக வாழக்கூடிய நீ நிச்சயம் அதற்கான பிரதிபலனை நிச்சயம் அனுபவிப்பாய். உன் வாழ்க்கையில் ஒருபோதும் கவலைக்கு மட்டும் இடம் கொடுக்காதே என் செல்வமே. நீ கவலைக்கு கொஞ்சம் இடம் கொடுத்தால் உன் வாழ்நாள் முழுவதையும் அது கவலைக்கிடமானதாக மாற்றிவிடும். தனிமை வேதனை என நினைக்கக்கூடிய உன் வாழ்க்கையில் நீ சாதனை செய்யும்படி எல்லா வகையிலும் உனக்கு துணை நிற்பேன். உனது சிந்தனைகள் மூலமாகவே நீ வெற்றி பெறப்போகிறாய். யாரையும் அஞ்சியும் வாழ வேண்டாம், கெஞ்சியும் வாழ வேண்டாம். உன் வாழ்க்கை உன் விருப்பப்படி வாழ தயாராகு.